லெஜெண்டுக்கு.
வியாழக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் சென்னை வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் குடும்ப விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டை கேப்டன் மஹால் திருமண மண்டபத்தில் சென்னை வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் குடும்ப விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட நடிகர்கள் மகாநதி சங்கர், நடிகர் தீனா, நடிகர் சார்பட்டா தமிழ், ஸ்டண்ட் மாஸ்டர் நாதன் லீ, வில்லன் நடிகர் ராம், சின்னத்திரை நடிகர்கள் சங்க தலைவர் பரத், செயலாளர் ரவீந்திரன், பொருளாளர் கற்பகவல்லி மற்றும் அதனுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீடியோ கலைஞர்கள் மற்றும் போட்டோ கலைஞர்களின் பிள்ளைகள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மற்றும் இரண்டாம் மூன்றாம் இடங்களில் வந்தவர்களுக்கு புகைப்பட சங்கத்தின் சார்பாக ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள் இந்த ஊக்கத்தொகையை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் வீடியோகிராஃபர் மற்றும் போட்டோகிராஃபர் குடும்பத்தாருக்கு இலவச கண் பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மற்றும் குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டிகள், அறுசுவை விருந்து மற்றும் ஆடல் பாடல் போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சென்னை வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் தலைவர் புருஷோத்தமன், செயலாளர் துரைபாபு, துணைத் தலைவர்கள் வடசென்னை கவுஸ் பாஷா, தென்சென்னை சீனிவாசன், மத்திய சென்னை வேல்முருகன், இணை செயலாளர்கள் வடசென்னை பிரபாகரன், மத்திய சென்னை சீனிவாசன், வடசென்னை பகுதி செயலாளர்கள் எண்ணூர் மதிவாணன், பெரம்பூர் விஜய், கொளத்தூர் இளங்கோவன், தண்டையார்பேட்டை மதன், சவுகார்பேட்டை ஹரிகுமார், கொடுங்கையூர் ராஜேஷ், ரெடில்ஸ் மேகநாதன், வண்ணாரப்பேட்டை சுரேஷ் பாபு, திருவொற்றியூர் ஸ்ரீ திருமலை, அம்பத்தூர் உதயகுமார் உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் வீடியோகிராஃபர் மற்றும் போட்டோகிராஃபரின் குடும்பத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.